இன்றைக்கு அதிகாலையில நான் ஒரு காணொளி வந்து பதிவிட்டிருந்தேன். அதாவது அசானி தொடர்பாக. இந்த அசானி என்கின்ற இந்த சிறுமியை பற்றிய பேச்சு தான் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. நேற்றைய தினம் என்னால் நான் வந்து பேசி காணொளி பதிவு செய்ய முடியாத நிலைமையினால நான் வந்து குரல் பதிவினூடாக அந்த ஒரு காணொளியை வந்து பதிவிட்டிருப்பேன். ஆகவே அது தொடர்பான நிறைய விளக்கங்கள் கொடுக்க வேண்டிய இடத்துல நான் இருக்கிறேன். என்னென்னு சொன்னால் நிறைய பேர் நிறைய கேள்விகளை நீங்கள் கருத்து பதிவில் வந்து சொல்லியிருந்தீர்கள். உண்மையிலேயே எப்படித்தானா, என்ன சொல்றீங்க, நீங்கள் போட்டியை விட்டு நீக்கப்பட்டு விட்டாரா என்ற மாதிரியெல்லாம் வித்தியாசம் வித்தியாசமான கேள்விகள் எல்லாம் கேட்டிருந்தீர்கள். ஆகவே அவை அனைத்துக்குமே விளக்கம் கொடுக்க வேண்டும். அதனால தான் இன்றைக்கு மறுபடியுமாக இந்த ஒரு காணொலியை நான் பதிவு செய்கிறேன். இந்த வீடியோவில் நாங்கள் அது தொடர்பாக பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசானி கண்டி பகுதியில வசித்து வரக்கூடிய ஒரு சிறுமி. இந்த சிறுமி வந்து கனகராஜ் என்பவரினுடைய மகள். கனகராஜ் சத்தியபவானி என்பவர்களினுடைய மகள். பதினான்கு வயதாகக்கூடிய இந்த சிறுமியினுடைய ஒரு பாடல் வந்து ஒரு பாடசாலையில ஒரு நிகழ்விற்கு பாடப்பட்ட ஒரு பாடல் வந்து சமூக வலைத்தளங்கள்ல பகிரப்பட்டிருந்தது. அதுலேயுமே ஒரு சில போட்டிகள் போய்கொண்டிருந்தது. நாங்கள் தான் அந்த பதிவினை போட்டோம், நாங்கள் தான் அதனை பகிர்ந்தோம், எங்களோட பதிவில் தான் நிறைய பேர் பார்த்தார்கள், அதை பார்த்து தான் அந்த மாணவி தெரிவானார் என்கின்ற போட்டிகள் எல்லாம் நிறையவே இருந்திருந்தது. என்ன இருந்தாலும் அந்த பகிர்ந்த அனைவருக்குமே உண்மையிலேயே நன்றிகளை தான் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். என்னால் அதன் மூலமாகத்தான் இந்த மாணவிக்கு வாய்ப்பு கிடைத்தது. அப்ப அப்படி இருக்கின்ற பொழுது அந்த ஒரு பாடசாலை நிகழ்ச்சியில பாடப்பட்ட அந்த ஒரு பாடல் தான் பகிரப்பட்டு அதனூடாக இந்த மாணவி சரிகமப நிகழ்ச்சிக்கு வந்து தெரிவாகி இருந்தார். சரிகமப நிகழ்ச்சி தென்னிந்திய தொலைக்காட்சியான ஜீ தமிழ் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகக்கூடிய ஒரு நிகழ்வு. இது ஒரு பாடல் போட்டிக்கான நிகழ்வு. அந்த தொலைக்காட்சி மட்டுமன்ற மட்டுமில்லாமல் நிறைய தொலைக்காட்சிகள், அதே மாதிரி நிறைய நிறைய நிகழ்ச்சிகள்ல வந்து இலங்கையை சேர்ந்த, அது குறிப்பாக TAMIL மக்கள் வந்து TAMIL இளைஞர் யுவதிகள் வந்து நிறைய நிறைய நிகழ்ச்சிகளுக்கு போய்கொண்டுதான் வருகின்றார்கள். குறிப்பாக பிக் பாஸ், சூப்பர் சிங்கர், அது மட்டுமின்றி ஜீ TAMIL, டான்ஸ் ஜோடி டான்ஸ்ன்னு சொல்லி எல்லா திறமைகளையும் அவர்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது அண்மையில ஆரம்பமான இந்த சரிகமப நிகழ்ச்சி சீசன் த்ரீ ஜூனியர்ஸுக்கான ஒரு நிகழ்ச்சி. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கில்மிஷா எனப்படுகின்ற சிறுமி வந்து தெரிவாகி இருந்தார். அவர் வந்து தெரிவாகியிருந்த அதே நேரம் அசானி அவர்களும் தெரிவாகியிருந்ததாகத்தான் சமூக வலைத்தளங்கள்ல சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் பெரும்பாலானவர்களுக்கு அவர்களினுடைய பொருளாதார நிலைமை வெளிவராத காரணத்தினால யாருமே உதவ முடியாத உதவ முடியாத நிலைமை தான் இருந்தது. உண்மையிலேயே யாரும் உதவாமல் இல்லை, ஆனால் உதவ முடியாத நிலைமை இருந்தது என்றால் யாருக்குமே தெரியாது. கில்மிஷாவுக்கு வந்து ஓரளவாக அவர்களினுடைய குடும்ப நிலைமையும் சரி, அவர்கள் வந்து பொருளாதாரத்துல அதாவது அசானியுடன் ஒப்பிடுகையில் அவர்கள் வந்து ஒரு படி மேலே தான் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த மாணவிக்கு இலகுவாக போகக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனால் அசானிக்கு வந்து அந்த ஒரு சூழல் கை கொடுக்கவில்லை. ஆகவே மெகா ஆடிஷன் அண்டு வந்து அந்த மாணவியால அந்த இடத்துக்கு செல்ல முடியாமல் போய்விட்டது. இப்பொழுது அந்த போட்டி ஆரம்பித்து இரண்டு வாரங்களுக்கு மேலாகின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுதுதான் அந்த மாணவிக்கு வந்து உதவிகள் கிடைத்து அந்த மாணவி சரிகமப நிகழ்ச்சிக்கு வந்து சென்றிருக்கிறார். உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சி வந்து கடந்த சனிக்கிழமை ஒளிபரப்பப்பட்டது. ஆனால் இது உண்மையிலேயே பதிவு பதிவு செய்தது அதன் முதல் வாரம் வந்து பதிவு செய்திருப்பார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இரண்டு வாரங்கள் வந்து அந்த சிறுமி இந்தியாவுக்கு சென்றிருக்கிறார். இரண்டு வாரங்களுக்கு முன்னரே அவர் இந்தியாவுக்கு சென்றிருப்பார் என்று நான் நினைக்கின்றேன். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த சிறுமி வந்து தற்பொழுது ஒளிபரப்பப்பட்ட அந்த நிகழ்ச்சியின் பின்னராக அதுல இருந்து நிறைய ஒரு கருத்துகள் வந்து நிறைய பேருக்கிடையில ஒரு சில சஞ்சலங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. இவைகள் என்ன சொல்லி நம்ம உண்மையிலேயே அந்த பிள்ளையை போட்டிக்கு எடுத்திருக்கின்றார்களா அல்லது சும்மா பாடுவதற்காக அனுமதித்திருக்கிறார்களா அப்படி என்று சொல்லி. இந்த மலையக மக்களை பொறுத்த வரைக்கும் இந்திய வம்சாவளி தான். அதாவது ஆங்கிலேயர்களினுடைய காலப்பகுதியில தோட்ட தொழில்களை செய்வதற்காக, இந்த தேயிலை பறிப்பதற்காக இந்தியாவில இருந்து வரவழைக்கப்பட்ட ஒரு வம்சம் வந்து தொடர்ச்சியாகவும் இங்கேயே தங்கி மீண்டுமாக அவர்கள் இந்தியா செல்லாமல் தொடர் தொடர்ந்தும் இங்கேயே அவர்கள் வந்து பணிபுரிந்து கொண்டு வருகின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு குடும்ப பின்னணியிலிருந்து வந்தவர் தான் இந்த அசானி. சரி, இது எல்லாமே இருக்கு. இப்போ வந்து நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். அதாவது இந்த நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருக்கக்கூடிய அர்ச்சனா அவர்கள் அந்த மாணவியை அழைப்பதற்கு முன்னுக்கு ஒரு சில விடயங்களை சொல்லுகின்ற பொழுது அவர் நிறைய கருத்துக்களை சொல்லிவிட்டு சொல்லுவார். ஒரு முறை இந்த மேடையில் பாடுவதற்காக அந்த சிறுமியை அனுமதிக்க வேண்டும், ஜட்ஜஸ் வித் your permissions அப்படின்னு சொல்லுவார். அதாவது அவர்களினுடைய அனுமதியோட அவரை வந்து இந்த மேடையில் ஒரு முறை பாடுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு அர்ச்சனா வந்து கேட்பார்.
ஜட்ஜஸ் நீங்க பெர்மிஷன் கொடுப்பீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில ஒரு முறை இந்த மேடையில பாடலாமா?
உடனடியாக ஸ்ரீனிவாசும் வந்து ஸ்ரீனிவாஸ் நடுவர் அவர்களும் வந்து சொல்லுவார், தானும் வந்து கொழும்புக்கு வந்திருந்த நேரம் அந்த மாணவியை பற்றி தன்னிடம் கேட்டார்கள் அப்படின்னு சொல்லி நிச்சயமாக அந்த மாணவிக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த மாணவியை கூப்பிட்டு அவர்கள் உரையாடியதன் பின்னராக பாடுவதற்கும் அனுமதிப்பார்கள். பாடி முடித்ததன் பின்னராக மறுபடியுமாக ஸ்ரீனிவாஸ் அவர்கள் வந்து தன்னுடைய கருத்தை பதிவிடும் போது ஏனைய ஜட்ஜஸ் அதுல இருந்த சைந்தவி மேடம், அதே மாதிரி அங்கால அபிராமி மேம், அங்கால ஹரிச்சந்திரன் என்று சொல்லி அவர்கள் எல்லாரிடமும் அவர் வந்து ஒரு ரிக்வெஸ்ட் ஒன்றை முன்வைப்பார். அதே மாதிரி அந்த டீமுக்கும், அந்த சரிகமபா டீமுக்கும் ஒரு ரிக்வெஸ்ட்டை முன்வைப்பார். என்னன்னா, இந்த மாணவி வந்து எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல், ஒரு இசை பின்புலம் இல்லாமல், இப்ப ஏனையவர்களை பார்க்கின்ற பொழுது அவர்கள் வந்து இசைத்துறையில நிறைய நிறைய கச்சேரிகள் பாடியாகி பாடி இருக்கட்டுக்கும், அல்லாட்டி தனிப்பட்ட ரீதியாக அவர்கள் வகுப்புகளுக்கு சென்றும் அவர்கள் வந்து கொஞ்சமே இசைத்துறையில அனுபவம் வாய்ந்தவர்களாக தான் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த மாணவியை பொறுத்த வரைக்கும் வெறும் எஃப்எம் ரேடியோவை கேட்டு பாட்டுகளை கேட்டு சின்ன வயசுல இருந்து அதனூடாக பயிற்சி பெற்றவர் தானே ஒழிய இவருக்கு வந்து பெரிய அனுபவம் எல்லாம் கிடையாது. இவர் பிரத்யேகமாக வகுப்புகளுக்கு சென்றது கிடையாது. அப்படி இருக்கின்ற பொழுது இப்ப இப்படி ஒரு திறமை அந்த மாணவிக்குள்ள இருக்கிறதால இந்த மாணவி பயன் தெளிந்து ஒரு இரண்டு வாரங்களுக்கு பாடட்டுக்கும் என்று சொல்லி வந்து ஸ்ரீனிவாஸ் அவர்கள் சொல்லுகின்றார்.
அவங்க இந்த இதெல்லாம் பதட்டம் எல்லாம் போய் இன்னும் அடுத்த ரெண்டு வாரத்துக்கு அவங்க பெர்ஃபார்மன்சஸ் கொடுக்கட்டுமே.
இப்படி சொல்லுகின்ற பொழுது இன்னும் மேலும் இரண்டு வாரங்களுக்கு இந்த மாணவியை பாடுவதற்கு நாங்கள் அனுமதிக்கின்றோம் என்கின்ற மாதிரி சொல்லுகின்றார். இந்த இது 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 தொடர்பான சின்ன சின்ன காணொலி பதிவுகளை நான் இந்த வீடியோ என்னோட வீடியோவிலே நான் அதை இணைத்து உங்களுக்கு காட்டுறேன். அப்போ உங்களுக்கு இன்னொரு தெளிவு கிடைக்கும் அப்படி சொல்லுறார். சொன்னதன் பின்னராக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அர்ச்சனா அவர்களும் திருப்பியும் அசானியை பார்த்து சொல்லுவார், இப்பொழுது உங்களுக்கு சந்தோஷம் தானே, நீங்கள் இதை இன்று மட்டுமல்லாமல் இதை விட்டு இன்னும் மேலும் இரண்டு வாரங்களுக்கு நீங்கள் பாடப்போகின்றீர்கள் என்று தான் சொல்கின்றாரே தவிர தொடர்ச்சியா தொடர்ச்சியாக போட்டியாளராக அவர் சேர்க்கப்பட்டாரா என்றால் அது உண்மையிலேயே கேள்விக்குறியாகத்தான் இருக்குது. இதுக்கு நிறைய பேர் இந்த ஒரு விடயத்தை நான் அந்த வாய்ஸ் ஓவர்ல சொன்னதுக்கு நிறைய பேர் வந்து சொன்ன விடயம் வந்து அப்படி இல்லை, இது வந்து அவரை போட்டியாளராகத்தான் எடுத்திருக்கின்றார்கள், நீங்கள் தவறான கருத்தை பரப்புகின்றீர்கள் அப்படின்னு சொல்லி. இது உண்மையிலேயே எனக்கு மட்டுமல்ல நிறைய பேருக்கு இது சந்தேகமாகத்தான் இருக்கின்றது என்றால் அவர்கள் சொன்ன விடயம் அப்படியாக இருக்கின்றது. இதனை எத்தனை தரம் திரும்பி திரும்பி பார்த்தாலும் இந்த விடயம், இந்த சந்தேகம்தான் மறுபடியும் மறுபடியுமாக எங்களிடம் கேட்கப்படுமே தவிர, எங்களுக்கே நாங்கள் கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்போமே தவிர இதுக்கு உண்மையிலேயே பதில் இரண்டு வாரங்கள் கழித்துத்தான் தெரிய வரும். ஒருவேளை அவர்கள் வந்து ஒரு நிகழ்ச்சி அவர்களுடைய அந்த டிஆர்பி ரேட்ன்றதற்குத்தான் அதற்கேற்ற மாதிரி அவர்கள் அந்த இரண்டு வாரங்கள் கழித்து மீண்டுமாக இல்லை தொடர்ந்தும் போட்டி முன்னிறைவடையும் வரைக்கும் அந்த மாணவி போட்டியாளராக பாடட்டுக்கும் என்று சொல்லி சொல்கின்றார்களா, இல்லை வெறுமனே இந்த கடல் கடந்து வந்திருக்கின்றார் ஆகவே இரண்டு வாரங்கள் பாடட்டுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கின்றார்களான்றது தெரியவில்லை. அப்படி இல்லை, நிச்சயமாக அந்த இரண்டு வாரங்கள் கழித்தும் அசானிக்கு மீண்டுமாக அவருக்கு வாய்ப்பளித்து அவருடைய திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைத்தால், அதாவது போட்டியை அவர் வெற்றி பெற்று வருகின்ற அளவுக்கு அவருக்கு வாய்ப்புகள் கிடைத்தால் நிச்சயமாக அனைவருமே அதனை நினைத்து சந்தோஷப்படக்கூடிய விடயம்தான். என்ன இருந்தாலும் இரண்டு வாரங்கள் அந்த சிறுமி பாடினாலும் அல்லது போட்டி நிறைவேறும் வரைக்கும் அந்த சிறுமியினுடைய திறமை நிமித்தமாக அவர் இறுதிப் போட்டி வரைக்கும் முன்னேறினாலும் நிச்சயமாக அந்த அசானியினுடைய எதிர்காலம் சிறக்கிறதுக்கு நாங்கள் அனைவருமே உறுதுணையாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை இரண்டு வாரங்கள் கழித்து அந்த மாணவியை திருப்பி அனுப்ப போகின்றார்களாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த மாணவியை அங்கு கொண்டு செல்வதற்காக உதவிய நிறைய பேர் இருக்கின்றார்கள், அந்த சேனலுடனே தொடர்புபட்டவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் மறுபடியுமாக கொஞ்சமே முன் வந்து அந்த மாணவி இறுதிப் போட்டி வரைக்கும் திறமையின் அடிப்படையில் வைத்து அந்த மாணவியை தொடர்ந்தும் பயணிக்க செய்ய வேண்டும் என்றது எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த இரண்டு வாரங்கள் கழித்து என்ன நடக்கப் போகின்றது அப்படின்னு சொல்லிட்டு. அசானியினுடைய எதிர்காலம் சிறக்க என் சார்பாகவும் இந்த வீடியோ பார்த்துருக்கிற உங்கள் அனைவரது சார்பாகவும் அசானிக்கு எனது வாழ்த்துக்கள். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.